ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர்கள் கேட்டுருக்காங்க, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த குளிர்காலத்தில் skin எல்லாம் ட்ரை ஆயிடுது, அந்த குளிரை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. அப்போ அந்த குளிர்காலத்தில் skin ட்ரை ஆகாமலும் skin problem வராமல் இருக்கணும், அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி வேணும். ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் நோய் எதிர்ப்பாற்றல்னு சொல்லக்கூடிய அதனதன் உறுப்புகள் அதனதன் வேலையை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணணும், கரெக்டாக செய்யணும். அப்போ அதற்கு என்டையர் பாடிக்கும் நமக்கு பிராண ஆற்றல் நன்றாக கிடைத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம உடம்புல அஞ்சாவது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்மசக்தி, உயிராற்றல், அந்த உயிர் சக்தி, இறை பிராணன் எல்லா செல்களுக்கும் கரெக்டாக கிடைக்கணும். அது கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு தடையாக இருப்பது மன அழுத்தம், நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நம்ம வாழ்வியல் முறையில் ஏற்படுகின்ற சின்ன சின்ன குறைபாடுகள். நம்ம அடிக்கடி கூறுவது தான் இயமம் நியமம். காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம். காலையில் நான்கு மணிக்கு எழுந்துடணும், இரவு ஒன்பதரை மணிக்குள்ளே படுத்துடணும். பசிக்கும் பொழுது பசியிருந்து சாப்பிடணும், நல்ல சாத்வீகமான உணவு எடுத்துக்கிடணும். இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே இம்யூனிட்டி பவர் கிடைச்சிரும். அப்போ இந்த இம்யூனிட்டி பவர் குறையும் பொழுது தான் நமக்கு இந்த குளிரை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, skin ட்ரை ஆகுது. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இம்யூனிட்டி பவர் கொடுக்கக்கூடிய முதிரைகள் என்ன, தியான பயிற்சி என்ன, அதே மாதிரி skin ட்ரை ஆகாமல் இருப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன. இதை நீங்கள் கரெக்டாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லத்தில் இருக்கின்றவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். பத்து நிமிடம் தான் ஆக போகுது. இந்த பத்து நிமிட பயிற்சியில் நம்ம எந்த இடத்தில் எங்கு சென்றாலும் அந்த குளிர் அக்செப்ட் பண்ணிக்கிடும். அதே மாதிரி லங்ஸினுடைய கெப்பாசிட்டியும் நன்றாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பச்சிமோத ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். ரெண்டு கால் நீட்டியிருக்காங்க, முதுகெலும்பு நேராக வச்சுருக்காங்க. ரெண்டு கைகளும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. கால் பெருவிரலை முதல்ல தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க, அங்கே நார்மல் ப்ரீத்திங். இப்போ முடிஞ்ச அளவு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் கிளக்குனியலாம். One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. முடிஞ்ச அளவு அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax.
இப்போ அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பிரிதிவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரையணைக்கு வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். Normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பிரிதிவி முத்திரை. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் உச்சிலே இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. பஞ்சபூதத்தையும் சமப்படுத்தக்கூடியது. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பக்கம் நல்லா கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஃபைவ் டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக வஜ்ராசனம் மட்டும் பண்ணுவோம். வஜ்ராசனம் போட முடிந்தவர்கள் வஜ்ராசனத்தில் மட்டுமே இந்த முத்திரை பண்ணிக்கலாம். பிரித்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை, பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கணேச முத்திரை, இடது கை கீழே வலது கை மேலே, ரெண்டு பக்கம் நல்லா கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. Five times inhale and exhale. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஒரு நாடி சுத்தி பண்ண போகிறோம். இடது கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. வலது கையினால் பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க பத்து முறை. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ மோதிர விரல்னால இடது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை வெளியிடுங்க பத்து முறை.
இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ ரைட் நாஸ்ட்ரிலை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடதுல மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதுல மூச்சை உள்ளழுங்க. வலதில் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் இடதில் இழுத்து வலது. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. வலதில் இழுத்து இடது. இந்த மாதிரி நிதானமாக பத்து முறை பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் அனைவருக்கும் ஏற்ற பயிற்சி. அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குளிர்காலத்தில் அந்த skin ட்ரை ஆகாது, குளிர் அக்செப்ட் பண்ணக்கூடிய நிலை கிடைக்கும், இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.